அடர்வனம்னு ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டுல மான்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம். சில வேடர்கள் அந்த காட்டுக்குள்ள வந்து மான்களை பிடிச்சுக்கிட்டு போறத வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த காட்டுல மாயான்னு ஒரு குட்டி கரடி இருந்துச்சு. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அது பதட்டப்படாம நிதானமா யோசிச்சு அந்த சூழ்நிலைய எப்படி கையாளலாம் அப்படின்னு முடிவெடுக்கும். அதனால அந்த காட்டுல இருந்த சில பெரிய மிருகங்கள் கூட ரொம்ப சிக்கலான சூழ்நிலைக்கு எப்படி முடிவெடுக்கலான்னு மாயா கிட்ட உதவி கேட்கும். மாயாவுக்கு ஒரு முள்ளமன்றி ரொம்ப நெருங்கிய நண்பனா இருந்துச்சு. அது பேரு டிகோ. டிகோவுக்கு மாயாவோட புத்திசாலித்தனத்து மேல அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்துச்சு. இந்த காட்டுக்கு எந்த பெரிய பிரச்சனை வந்தாலும் மாயா இருக்கிற வரைக்கும் அதை சமாளிச்சிட முடியும் அப்படின்னு டிகோ ரொம்ப உறுதியா நம்பிச்சு. அது சில சமயம் மாயா கிட்ட, இந்த காட்டுக்கு ஒரு சிங்கம் ராஜாவா இருக்கிறதுக்கு பதிலா நீ ராஜாவா இருந்தேன்னா இந்த காட்டுக்கு வர பல பிரச்சனைகளை நம்ம சமாளிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லும். அப்பெல்லாம் மாயா அதுகிட்ட, வெறும் புத்திசாலித்தனம் மட்டும் போதாது டிகோ, உடம்புல வலிமை வேணும், அது சிங்கத்துக்கிட்ட தான் இருக்கு, அதனால சிங்கம் இந்த காட்டுக்கு ராஜாவா இருக்கிறது தான் சரி. நாம எல்லாரும் சௌரியமா வாழறதுக்கு இந்த காட்டை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம்னு வேணா நான் சிங்கத்துக்கு யோசனை சொல்லலாம், அதை தாண்டி இந்த காட்டுக்கு ராஜாவாலாம் என்னால இருக்க முடியாது அப்படின்னு ரொம்ப பணிவா சொல்லிடும். ஒரு நாள் மாயாவும் டிகோவும் அந்த காட்டு வழியா நடந்து போய்கிட்டு இருக்கும்போது எதிரில ரொம்ப பசியோட ஒரு புலி வந்துச்சு. ஒரு கரடி குட்டியையும் ஒரு முள்ளமன்றியையும் பார்த்த உடனே இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்னா அடிச்சு சாப்பிட்டுட வேண்டியதுதான், ஆனா முள்ளமன்றிய வேட்டையாடுறது ரொம்ப கஷ்டம், வேட்டையாடுறதுக்குள்ள அது தன்னோட உடம்புல இருக்கிற முள்ளால ரொம்ப காயப்படுத்திடும், அதனால இந்த கரடி குட்டிய அடிச்சு இப்போதைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிச்சு. புலிய அங்க பார்த்த உடனேயே முள்ளமன்றிய விட தனக்குத்தான் ஆபத்து ரொம்ப அதிகம் அப்படிங்கறத மாயா புரிஞ்சுக்கிச்சு. அது டிகோக்கு மட்டும் கேக்குற குரல்ல, பயப்படாத, இந்த நிலைமைய நான் சமாளிச்சுக்கிறேன், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீயும் பேசு அப்படின்னு சொல்லிட்டு நேரா புலிகிட்ட போச்சு. மாயா புலிகிட்ட ரொம்ப அதிகாரத்தோட, காட்டுக்கு ராஜா வரும்போது அவருக்கு வணக்கம் வைக்கணும்னு உனக்கு தெரியாதா, எனக்கு வணக்கம் வையி அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அந்த புலி பயங்கரமா சிரிச்சு, என்ன இந்த காட்டுக்கு நீ ராஜாவா, தூக்கத்துல ஏதாவது கனவு கண்டியா அப்படின்னு கேட்டுச்சு. இப்ப மாயா சொல்லிச்சு, என்ன கடவுள் இந்த காட்டுக்கு ராஜாவா நியமிச்சு 2 நாள் ஆகுது, இந்த முள்ளமன்றி தான் என்னோட அமைச்சர், நீ வேணா என்னோட அமைச்சர்கிட்டயே கேட்டுப்பாரு, நீ என்கிட்ட ரொம்ப பணிவா நடந்துகிட்டா உன்னை இந்த காட்டோட தளபதியா நியமிக்கிறத பத்தி நான் யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு. புலி ரொம்ப குழப்பத்தோட முள்ளமன்றி கிட்ட இந்த கரடி குட்டிய காட்டுக்கு ராஜாவா இருக்க சொல்லி கடவுள் நியமிச்சாரா அப்படின்னு கேட்டுச்சு.
உடனே முள்ளம்பன்றியும், ஆமா அது நடந்து 2 நாள் ஆகுது, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டுச்சு. இத நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு புலி சொன்னதும் மாயா அதுகிட்ட சொல்லிச்சு, நான் இந்த காட்டுக்கு ராஜா ஆனது இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களுக்கும் தெரியும். நீ வேணா இப்பவே என் கூட வா, என்ன பார்த்த உடனே எல்லா மிருகங்களும் எப்படி பயந்துகிட்டு ஓடுதுன்னு நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. புலிய கூட்டிக்கிட்டு மாயாவும் டிகோவும் அங்க இருந்த ஒரு மான் கூட்டத்துக்கிட்ட வந்துச்சு. புலிய பார்த்த உடனே அங்க இருக்கிற எல்லா மான்களும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிச்சுது. ஆனா இந்த கரடி குட்டிய பார்த்துதான் அந்த மான்கள் எல்லாம் பயந்துகிட்டு ஓடுது அப்படின்னு புலி நினைச்சிடுச்சு. உடனே அது ரொம்ப பணிவோட மாயா கிட்ட சொல்லிச்சு, உங்களை இந்த காட்டுக்கு ராஜாவா கடவுள் நியமிச்சது நிச்சயமா எனக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் முதல்லயே உங்களுக்கு வணக்கம் வச்சிருப்பேன். நான் இனிமே எங்க உங்களை பார்த்தாலும் பணிவா மரியாதையா நடந்துக்கிறேன். நீங்க சொல்றத எல்லாமே நான் செய்யறேன். நீங்க சொன்ன மாதிரி அந்த தளபதி பதவிக்கு யாரையாவது நியமிக்கும் போது என்ன ஞாபகத்துல வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிச்சு. உடனே மாயா அதுகிட்ட ரொம்ப அதிகாரத்தோட சொல்லிச்சு, நீ என்னை பத்தி ஏதாவது மிருகத்துக்கிட்ட விசாரிச்சேன்னு தெரிஞ்சுது அன்னியோட உன் கதை முடிஞ்சிருச்சு. இங்க நடந்ததை இதோட மறந்துட்டு நான் கூப்பிடுறப்ப மட்டும் வந்து நான் சொல்ற வேலைய செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்லிச்சு. புலி விட்டா போதும்னு அந்த இடத்திலேருந்து ஓடினதும் டிகோ மாயா கிட்ட, எவ்வளவு பெரிய சிக்கலான சூழ்நிலையையும் நீ எப்படித்தான் இப்படி நல்லா சமாளிக்கிறியோ அப்படின்னு சொல்லி பாராட்டிச்சு. மாயா சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த புலி மாயா காட்டுக்கு ராஜா ஆனதை பத்தி எந்த மிருகத்துக்கிட்டையும் விசாரிக்கவே இல்ல. கூடிய சீக்கிரம் இந்த காட்டுக்கு தான் தளபதி ஆக போறோம் அப்படிங்கிற நினைப்பிலேயே அது இருந்துச்சு. இதுக்கு நடுவுல சில மான்கள் மாயா கிட்ட வந்து, இந்த காட்டுக்கு அடிக்கடி சில வேடர்கள் வந்து மான்களை பிடிச்சுக்கிட்டு போறாங்க, அதை தடுத்து நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் மாயா அப்படின்னு உதவி கேட்டுச்சு. வேற சில மான்கள் அங்க ஓடி வந்து, டிங்குங்கிற குட்டி மான் வேடர்களோட வலையில மாட்டிக்கிச்சு அப்படின்னு ஒரு தகவலை சொல்லிச்சு. மாயா உடனே, இன்னிக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம், டிங்கு எந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேடர்கள் அந்த இடத்துல இருந்து காட்டை விட்டு வெளியே போகணும்னா இன்னும் 1 மணி நேரம் நடந்துதான் ஆகணும். அது வரைக்கும் தான் டிங்குவை காப்பாத்துறதுக்கு நமக்கு நேரம் இருக்கு. மொத்தம் எவ்வளவு வேடர்கள் இருக்காங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த மான்கள் மொத்தம் 10 பேர் இருப்பாங்க, எல்லா வேடர்களும் சேர்ந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிச்சு. மாயா உடனே அந்த மான்கள் கிட்ட சொல்லிச்சு, நீங்க உடனே இங்கேந்து போய் உங்க கால்களோட அளவை விட இன்னும் கொஞ்சம் நீளமா இருக்கிற மாதிரி 5 கயிறுகளை எடுத்துக்கிட்டு டிங்கு மாட்டிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு நேர வந்துடுங்க.
நான் அதுக்குள்ள என்னோட கூட்டத்துக்கு போய் ஒரு 4 கரடிகளை கூட்டிக்கிட்டு நானும் அங்க வந்துடுறேன். டிகோ, நீ காலதாமதம் செய்யாம உடனே உன்னோட கூட்டத்துக்கு போய் 5 முள்ளமன்றிகளை டிங்கு மாட்டிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு உடனே அனுப்பிவிடு. முள்ளமன்றிகளை அனுப்பி விட்டுட்டு நீ நேரா அந்த புலி இருக்கிற இடத்துக்கு போய் ராஜா உன்னை கையோட கூட்டிக்கிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி டிங்கு மாட்டிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு புலியையும் கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிச்சு. அந்த 10 வேடர்களும் டிங்குவை ஒரு கம்புல கட்டி தூக்கிக்கிட்டு போறதுக்கு தயாரா இருந்தாங்க. மாயா முள்ளமன்றிகள் கிட்ட சொல்லிச்சு, நீங்க 5 பேரும் நான் குடுக்கற 5 கயிறை நல்லா இறுக்கமா கடிச்சுக்கங்க. உங்க உடம்புல இருக்கிற முள் எல்லாம் வெளியே தெரியற மாதிரி உங்களை நீங்களே நல்லா சுருட்டிக்கங்க. நாங்க 5 கரடிகளும் அந்த கயிறோட இன்னொரு முனைய பிடிச்சு சுத்துவோம். அப்ப நீங்க யாரும் கீழே விழுந்துடக்கூடாது. அதனால அந்த கயிறை நல்லா கடிச்சுக்கங்க. நீங்க தான் எங்களோட ஆயுதம். இந்த கயத்தால சுத்தி சுத்தி அந்த வேடர்கள் மேல உங்க முள்ளால நாங்க அடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிச்சு. 5 முள்ளமன்றிகளும் கயிறோட ஒரு நுனிய கடிச்சுக்கிட்டதும் இன்னொரு நுனிய 5 கரடிகளும் பிடிச்சுக்கிச்சு. இத மாதிரி ஒரு தாக்குதலை நடத்தும்னு அந்த வேடர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இந்த காட்டுலேந்து தப்பிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஓட ஆரம்பிச்சாங்க. மாயா இப்ப புலிகிட்ட சொல்லிச்சு, இந்த 10 வேடர்களையும் இந்த காட்டுக்குள்ளேயே கொஞ்ச நேரத்துக்கு ஓட ஓட துரத்திக்கிட்டே இருக்கணும். அவங்கள கொன்னுடவும் கூடாது, அவங்க ஓடுறத நிறுத்திட்டு ஓய்வெடுக்க விடவும் கூடாது. நீ விரட்டுற விரட்டுல அவங்க இனிமே இந்த காட்டுக்கு வர்றத பத்தி யோசிக்கவே கூடாது. அந்த அளவுக்கு அவங்கள 2 மணி நேரத்துக்கு இந்த காட்டுக்குள்ள விரட்டினதுக்கு அப்புறம் அவங்கள அப்படியே விட்டுட்டு நீ இங்க வந்து என்கிட்ட நடந்தத சொல்லு அப்படின்னு சொல்லிச்சு. முள்ளம்பன்றி முள்ளால உடம்பு பூரா அடி வாங்கி உடம்புல ரத்தம் வழிஞ்சுகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு புலி வேற துரத்த ஆரம்பிச்சதும் வேடர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அவங்க எல்லாரும் ஓட ஆரம்பிச்சாங்க. ஆனா புலி விடவே இல்ல, அவங்கள துரத்திக்கிட்டே இருந்துச்சு. 2 மணி நேரம் ஓடினதுக்கு அப்புறம் மாயா கிட்ட நடந்ததையெல்லாம் சொன்னதும் மாயா மான்கள் கிட்ட சொல்லிச்சு, அந்த வேடர்களுக்கு இப்ப நாம உயிர் பயத்தை காட்டிட்டோம், அதனால அவங்க இனிமே இந்த காட்டுக்கு வரவே மாட்டாங்க, வேற ஏதாவது ஒரு காட்டை தேடிக்கிட்டு போயிடுவாங்க, இனிமே நீங்க மான்கள் எல்லாம் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. இப்ப புலி மாயா கிட்ட கேட்டுச்சு, 2 மணி நேரம் தொடர்ந்து ஓடினதுனால நான் ரொம்ப களைச்சு போயிருக்கேன், எனக்கு உடனடியா உணவு ஏதாவது வேணும், நீங்க அனுமதி கொடுத்தா இந்த டிங்குவை நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டுச்சு.
மாயா உடனே அதுகிட்ட, இவ்வளவு நேரம் நடந்த போராட்டமே இந்த டிங்குவை காப்பாத்தணுங்கிறதுக்காகத்தான், இத கொல்லணுங்கிறதுக்காக இல்ல. நான் உன்னை ஏதாவது செய்யறதுக்கு முன்னாடி நீ என் கண்ணு முன்னாடி நிக்காம ஓடி போயிடு. மறுபடி நான் உனக்கு ஏதாவது வேலை கொடுக்கற வரைக்கும் நான் உன்னை பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிச்சு. இந்த தடவையும் புலி விட்டா போதும்னு அங்கேருந்து தப்பிச்சு தன்னோட குகைக்கு ஓடிடுச்சு. மாயா சொன்ன மாதிரி அந்த வேடர்கள் அதுக்கு அப்புறமா அந்த காட்டு பக்கம் வரவே இல்ல. வேடர்களை காட்டுலேந்து துரத்தி அடிச்சதுக்காக எல்லா மான்களும் மாயாவுக்கு நன்றி சொல்லிச்சு.